ஜெய ஜெய ராம். ஓம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஓம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஓம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஓம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹர ஹர மகாதேவ். குருநாதர் மச்சமுனி சித்தர் சிறப்பு நட்சத்திர பூஜை, ரோகிணி நட்சத்திர பூஜை. இப்போ குருநாதர் சொல்லி தந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ பாடின பாட்டு என்ன பாட்டு? நான் பாடினது ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு சொன்னேன். ரெண்டுக்கும் என்னடா ஒற்றுமைன்னு கேட்டாரு. நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் குரு அப்படின்னு சொன்னேன். அவர் சொல்றாரு, மாய கண்ணனான கிருஷ்ணன் பிறந்தது ரோகிணி நட்சத்திரம். அந்த ரோகிணி நட்சத்திர பூஜையான சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமம் பண்ணி பிறந்தது ராமர். கிருஷ்ணருடைய சந்தான கிருஷ்ணன் ஹோமம் பண்ணி பிறந்ததால் தசரத சக்கரவர்த்தியின் செல்ல மகனான ராமர் கிருஷ்ணருடைய இந்த ஹோமத்தை பண்ணி தான் பிறந்திருக்கிறாரு. மச்சமுனி சித்தர் ஜீவ ஆலயத்துல வருகின்ற செவ்வாய்க்கிழமை அஷ்டமி மகாயாகம் நடக்கும். புதன்கிழமை அஷ்டமி, செவ்வாய்க்கிழமை நடக்கும். மாலை சரியா 6 மணிக்கு இந்த சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமம் குழந்தை பாக்கிய வேண்ட நண்பர்களுக்காக நடைபெறும். எல்லாருமே அந்த பூஜையில வந்து கலந்து கொள்ளுங்க. எல்லாருமே அந்த ஹோமத்துல வந்து பாசிப்பருப்பு நெய் லட்டு தான் ஆவர்த்தி பண்ணுவோம். அந்த பாசிப்பருப்பு நெய் லட்டு உங்க குடும்பத்தின் சார்பாக நீங்க அதுக்கு வந்து உங்களுடைய கைங்கரியம், உங்களுடைய நன்கொடையை கொடுத்து அந்த பூஜையில கலந்து கொண்டு உங்க குழந்தை செல்வங்களை பெற்றுக்கன்னு கேட்டுக்கிறேன். ஹரஹர மகாதேவ் மகாதேவ். என்னுடைய தொலைபேசி நம்பர் 9842904005. அஷ்டமி பணிகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. நீங்க நிறைய பணம் வச்சுருக்கிறீங்க, இன்னும் நிறைய பணம் தேவை. எல்லாருமே உங்களுடைய கைங்கரியத்தை உங்க ஒத்துழைப்பையும் தாங்க. அஷ்டமியை சிறப்பாக கொண்டாடணும். நீ தங்கம் வாங்கணும், வஸ்திரம் வாங்கணும், எண்ணெய் வகைகள் எல்லாமே, நெய் எல்லாமே நிறைய வாங்கணும். எல்லாருமே உங்க ஒத்துழைப்பை தாங்க. அஞ்சப்பர் ஹோட்டல்ஸ்ல இருந்து பழ வகைகள் ஃபுல்லாக வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு டின் நெய்யும் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் தங்கம் இன்னி ஹோம சரக்கு முதல் டெலிவரி எடுத்துட்டு வரணும். அங்கே வந்து அட்வான்ஸ் கொடுத்ததோடு இருக்குது. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் 3 நாள் தான் இருக்குது. எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை. ஹரஹர மகாதேவ் மகாதேவ். இந்த 2 நாட்களுமே செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வர்ற அன்பர்களுக்கெல்லாம் இந்த குழந்தை பாக்கிய திருநீர் எப்போ வந்தாலும் கொடுத்துட்டே இருப்போம். எல்லாருக்கும் இந்த வீடியோ அனுப்பி இந்த குழந்தை பாக்கிய திருநீரை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. மச்சமுனி திருநீர் பெண்கள் வயிற்றில் அணிந்து வர கருத்தரிக்கின்றது வாக்கு. என்னுடைய தொலைபேசி நம்பர் 9842904005. சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமம் அஷ்டமி மகாயாகத்துக்கு நீங்கள் கைங்கரியம் பண்ணணும்னா என்னுடைய கூகுள் பே நம்பரும் 9842904005. ஹரஹர மகாதேவ் மகாதேவ்.